அனைவருக்கும் சந்தோஷமான காலை வணக்கம். பிறந்திருக்கும் புது வருடமானது அனைவருடைய வாழ்விலும் ஒரு சுபிட்சமான ஒரு புது வருடமாக அமைய வேண்டும். அந்த வகையில் வந்து இந்த புது வருடத்தை இன்னும் சந்தோஷமாக போகணுன்றதுக்காக நாங்கள் வெள்ளத்தால் எங்கட இந்த தொடர்மாடி நீலாவணையில் தொடர்மாடியில் நிற்கிறாங்க. இதில் வந்து வெள்ளத்தால் உண்மையாக தொழில்கள் இழந்து நிறைய குடும்பங்கள் இருக்கு. அந்த வகையில் உண்மையாக கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கான உலர் உணவுப் பொருட்களை வழங்கி வைக்கின்ற நாங்கள் கடந்த தினங்களில் நிறைய உலர் உணவுப் பொருட்களை வழங்கி வச்சோம். இந்த 2026க்கான முதலாவது கட்டமாக நாங்கள் இந்த வேலையை எடுத்து ஆரம்பிச்சிருக்கோம். அந்த வகையில் இந்த உதவியை செய்த கனடாவில் வந்து மொன்றியலில் வந்து நிறைய சமூக சேவைகளை செய்து வருகின்ற வானொலி அறிவிப்பாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், சமூக சேவையாளர் உமா அக்கா அவர்கள நிதியுதவியில் தான் இந்த வேலை திட்டத்தை செய்கிறோம் நாங்கள். இந்த வேலை திட்டம் வந்து என்னன்னா, அவங்க வந்து மொன்றியலில் வந்து அன்னையர்கள் காப்பகம் என்று சொல்லி ஒரு ஃபவுண்டேஷன், உமையாள் ஃபவுண்டேஷன் ஒன்றை இலங்கையில் நிறுவி நிறைய வேலை திட்டங்களை செய்ய காத்திருக்காங்க கல்வி கற்கிற மாணவர்களுக்கு, வறுமை கோட்டில் வாழ்கிற மக்களுக்கு. அந்த வகையில் முதலாவது கட்டமாக நாங்கள் ஒரு 30 குடும்பங்களுக்கான உலருணவுப் பொருட்களை வழங்க போகிறோம். கட்டங்கட்டமாக இந்த மொத்தமாக நாங்கள் இந்த மாடியில் ஒரு 500 குடும்பம் இருக்கு. இந்த 500 குடும்பங்களுக்கும் கண்டிப்பாக நாங்கள் எங்களால் இந்த உதவியை வழங்குவோம்ன்றதை கூறி நம்ம கொடுப்போம். வாங்க, ஒரு ஆள் வாங்க.
அப்படி அந்த
எடுத்தா வந்து எடுத்தா.
இல்லை இல்லை. வராது வராது, போங்க போங்க, வராது. அவ்வளோ தூரம்.
ஆ, சரி, ஓகே.
சரி.
நந்தினி அவர்களுக்கும் காலை வணக்கம். இங்கே எனது மனமார்ந்த கதையை சொல்றேன். என்னவென்றால், இந்த பெரிய நீராவண பண்பியில் 500 குடும்பங்கள் நாங்கள் வசிக்கிறோம். அந்த வகையில் மிக பாதிப்பான மக்கள் இங்கே கூடிய அளவுக்கு இருக்கிறார்கள். இந்த மாடியில் வேலை வாய்ப்புகள், தொழில்களால் கஷ்டப்பட்டு கொண்டும் இதே நிலைமையில் இன்று தினேஷ் குடும்பம் அவர்கள் முன்னிலையிலேயும் எங்களுக்கு இந்த கிடைத்த நிவாரண பொதி ஒன்று ஏதோ மிக பெரிய உதவியாகவும், இன்னும் சில மக்கள் இருக்கிறார்கள் எங்களுக்கும், அவர்களுக்கும் உங்களிடமிருந்து சில உதவிகள் பெறுவதற்கு மிக ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். அதாவது என்னவென்றால், இங்கே கல்வி கற்கும் மாணவர்களும் கூடிய வறுமை நிலைமைகளிலும் இருக்கிறார்கள். இந்த மாடியில் கூட குறைய எப்படியும் 500 குடும்பம் இருக்கும். அவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை நான் மீண்டும் மீண்டும் உங்களிடமிருந்து இருகை கூப்பி கேட்கிறேன். உங்களிடமிருந்து மிக பொதியலங்களுக்கோ பொருட்கள் தினேஷ் அவர்களுக்கும் தந்த உதவி செய்த அவர்களுக்கும் மிக நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சரியா, thank you.